வணக்கம். இன்னைக்கு நம்ம பகவத் ஐயாவோட போதனைகள்ல இருந்து ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். இது கொஞ்சம் முரணா தோணலாம், ஆனா மன அமைதிக்கான ஒரு புது வழியை இது நமக்கு காட்ட போகுது. வாங்க, இதே என்னன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நம்மள நிறைய பேர் மன அமைதியை தேடும்போது இந்த கேள்வியை சந்திச்சிருப்போம் இல்லையா? ஒரு பக்கம் ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, ஆனா இன்னொரு பக்கம் அதுக்கு நேர் மாறா இருக்கும். இந்த மாதிரி குழப்பம் வர்றது ரொம்பவே இயல்புதான். முதல்ல நாம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பல பாரம்பரிய போதனைகள்ல இருக்கிற இந்த இரட்டை நிலைப்பாடு தான். குழப்பத்தோட ஆணிவேரே இதுதான் சொல்லலாம். பாருங்களேன், ஆன்மீக பாதையில இருக்கிற ஒரு விசித்திரமான முரண்பாடு இது. முதல்ல குருமார்கள் ஆத்ம ஞானத்தை அடையணும்னு ஒரு பெரிய இலக்க காட்டுவாங்க. ஆனா கொஞ்ச நாள் போனதும் அதெல்லாம் அடையவே முடியாதுப்பான்னு சொல்லிடுவாங்க. இந்த இரட்டை நிலைப்பாடு தான் தேடுறவங்கள ஒரு திகைப்புல கொண்டு போய் நிறுத்திடுது. இந்த ஒரு வரி அந்த பிரச்சனையே ரொம்ப அழகா சொல்லுது. இந்த முரண்பாடு தான் நம்மள யோசிக்க வைக்குது. ஒருவேளை நேரா போற பாதையில இல்லாம நாம வேற ஒரு மாற்றுப் பாதைய, ஒரு பைபாஸ் சாலையை தேடணுமோன்னு தோண வைக்குது. இந்த ஆன்மீக சிக்கலை நாம இன்னும் நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு பகவத் ஐயாவோட சொந்த வாழ்க்கையே ஒரு சக்தி வாய்ந்த உதாரணமா எடுத்துக்கலாம். யோசிச்சு பாருங்க, இது ஒன்னு ரெண்டு வருஷ பயணம் இல்ல, கிட்டத்தட்ட நாற்பது வருஷம். அவரோட பதினெட்டு வயசுல ஆரம்பிச்சு ஐம்பத்தேழு வயசு வரைக்கும் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு முயற்சிகளையும் அர்ப்பணிப்பையும் செஞ்சிருக்காரு. இதுவே அவரோட தேடலோட தீவிரத்தை நமக்கு காட்டுது. இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம கவனிக்கணும். அவர் அடைஞ்ச அந்த பேரின்ப நிலையில, அதாவது அந்த ஆனந்த நிலையில ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, முழுசா ஒரு வருஷம் இருந்திருக்காரு. அப்ப அவர் என்ன நினைச்சிருப்பாரு? ஆஹா, நாம ஜெயிச்சிட்டோம்னு தான் முழுசா நம்பியிருக்காரு. இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் வருது. அவர் உச்சகட்ட நிலைன்னு நினைச்ச அந்த விஷயம் அவரோட உடல் நலத்தையே பாதிக்க ஆரம்பிச்சது. இது ஒரு பெரிய முரண்பாடை உருவாக்குச்சு. உண்மையான ஞானம் வந்தா உடம்பு நல்லாதானே ஆகணும், ஏன் இப்படி ஆகுது? புத்தர் கடுமையான தவங்களையெல்லாம் கைவிட்டார் இல்லையா? அந்த மாதிரி இந்த முரண்பாட்டால வந்த குழப்பத்திலையும் சோர்வுலையும் ஐயா தன்னோட எல்லா பயிற்சிகளையும் இலக்குகளையும் அப்படியே விட்டுட்டாரு. இனி என்ன பண்றதுன்னே தெரியாத ஒரு நிலை. இதுதான் நாம இன்னைக்கு பார்க்கிற விஷயத்தோட மையப்புள்ளி. பதில்ங்கிறது இன்னும் அதிகமா முயற்சி செஞ்சு கிடைக்கல, ஆனா எல்லா முயற்சியும் நிறுத்துனதும் கிடைச்சிருக்கு. இது ஒரு மிகப்பெரிய பார்வை மாற்றம் இல்லையா? ஞானத்தை அடையறதுக்கும் கைவிடுறதுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை இங்க பாருங்க. ஒன்னு இன்னும் எதையோ சேர்க்க முயற்சி பண்ணுது, இன்னொன்னு தேவையில்லாத முயற்சிகளை விட்டுட்டு இருக்கிறத இருக்கிறபடியே ஏத்துக்க சொல்லுது. சரி, அடுத்த பகுதிக்கு போலாம். இந்த கைவிடுதல்னா என்ன, பிராக்டிக்கலா இதுக்கு என்ன அர்த்தம்னு இப்ப பார்க்கலாம். ஞானத்துக்கு இதைவிட ஒரு தெளிவான நேரடியான விளக்கம் இருக்க முடியாது. அதாவது உங்களை நீங்க சரி பண்ணிக்க முயற்சி பண்றதால வர அமைதி இல்லை இது. நீங்க இப்ப எப்படி இருக்கீங்களோ, நல்லது கெட்டது எல்லாத்தோடையும் உங்களை அப்படியே ஏத்துக்கிறது. இந்த உவமை விஷயத்த ரொம்ப அழகா விளக்குது பாருங்க. நம்ம மனச சரி செய்ய நாம முயற்சி பண்ணும்போது குளத்தை கலக்கிற மாதிரி பிரச்சனையை இன்னும் பெருசாக்கிடுறோம். ஆனா எந்த முயற்சியும் செய்யாம அதை அப்படியே விட்டா அதுவே தானா தெளிஞ்சிடுது.
இது இன்னொரு பவர்ஃபுல்லான உவமை. நம்ம சாதாரணமா நம்ம குறைகளை சரி செய்ய தான் பார்ப்போம். ஆனா இங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு காரை ஏலத்துல ஆஸ் is கண்டிஷன்ல வாங்குற மாதிரி நம்மள நாம எல்லா குறைகளோடையும் முழுசா ஏத்துக்கணும். அப்போ இதனால என்ன புரியுதுன்னா, இந்த பார்வை மாற்றம் ஆன்மீக வெற்றிய பத்தின நம்ம மொத்த கண்ணோட்டத்தையுமே மாத்திடுது. இது ஏதோ செயலற்ற நிலை இல்ல, இது ஒரு ஆழமான சரணடைதல். சுருக்கமா சொல்லணும்னா இதுதான் விஷயம். இந்த ஒரு வரியில தான் மொத்த சாராம்சமும் அடங்கியிருக்கு. அடையறதுக்கு எதுவுமே இல்ல, ஏத்துக்கிறதுக்கு மட்டும்தான் இருக்கு. இப்போ கடைசியா உங்களுக்கான ஒரு கேள்வி. உங்களை மாத்திக்கணும்னு நீங்க எடுக்கிற எல்லா முயற்சியையும் நிஜமாவே ஒரு நிமிஷம் நிறுத்தி பார்த்தா என்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்க. அந்த முயற்சியை நிறுத்துனா ஒருவேளை நாம தேடுற அமைதி அங்கதான் காத்திருக்குமோ?